நான் இந்த படத்துல இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தது விஜய் தான் ஸோ இது வந்து நம்ம இந்த படம் இனிமே நீங்க பார்க்க போறீங்க பாடல்களை கேட்க போறீங்க நடக்க போகுது ஸோ அதனால இதை பத்தி ரொம்ப நான் விரிவா பேசக்கூடிய சூழ்நிலை இல்லை ஸோ அதனால குயிக்கா நான் என்னோட மியூசிஷியன்ஸ் எங்களோட டீம் நான் தேங்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் முதல்ல வந்து எங்க டீம்னு சொல்லும் போது நான் மோகன்ராஜனை தான் முதல் சொல்லணும் ஏன்னா எங்க டீம்ல ஒருத்தர் தான் அவரு ஒர்க் பண்ணும்போது எப்பயுமே சேர்ந்து உட்காந்து டீ குடிச்சிட்டு போட்டா உட்கார மாட்டோம் சேர் எல்லாம் தூக்கிட்டு உட்காந்து கம்ஃபர்டபுளா உட்காந்து தான் பழக்கம் ஸோ என்னோட ஒரு பெரிய ஒரு வேல்யூபிள் அசோசியேஷன் அவர் அவரோட வார்த்தைகள் வந்து என்னோட பாட்டுக்கு அப்படி ஒரு உயிர் கொடுக்குது ஸோ அவருக்கு நான் நன்றி சொல்லும் சிங்கர்ஸ் சக்தி கோபாலன் தேம் சுடரை பாண்ட சக்தி ரொம்ப நன்றி கபில் கபிலன் ஆஃப்ரோ ஆக்டர் சித்தார்த் ஆப்பிள் கிரம்பல் பாடி இருந்தாரு நீங்க கேட்டிருப்பீங்க அந்த பாட்டை இதுல இன்னும் உங்களுக்கு ரிலீஸ் ஆகாத பாட்ட பாடல்கள் இருந்து பாடினா சில சிங்கர்ஸ் சொல்றேன் சந்தோஷ் நாராயணன் ஒரு பாட்டு பாடி இருக்காரு உருவி அப்படிங்கிற பாட்டு பாடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல வருது சந்தோஷ் பாடி ரொம்ப ரகலையான பாடல்கள் நீங்க கேட்டிருப்பீங்க ஆனா ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டைமென்ஷன்ல நீங்க கேட்பீங்க இந்த பாட்டுன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி ஜிவி பிரகாஷ் ஒரு பாட்டு பாடி கொடுத்தாரு தேங்க்யூ ஜிவி தேங்க்யூ சோ மச் பிரதீப் குமார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு மேகா அகர்வால் இவங்க வந்து புஷ்பவனம் குப்புசாமி அவர்களுடைய டாட்டர் ஆனா நீங்க அந்த பாட்டை கேட்டீங்கன்னா உங்களால அந்த கனெக்டே பண்ண முடியாது அந்த மாதிரி ஒரு அற்புதமான குரல் ரொம்ப நவீனமான ஒரு ஆட்டிடியூட் இருக்கிற ஆர்டிஸ்ட் அண்ட் அபர்ணா ஹரிகுமார் விலகாத பாட்டுல இருக்கிற அந்த பீமேல் வாய்ஸ் அவங்க பாடினாங்க அண்ட் என்னோட டீம் என்னோட மியூசிக்கல் டீம் ராஜ் ஆரியன் அஸ்வின் ராஜா மனோஜ் கிருஷ்ணா சத்யபிரகாஷ் கண்டிப்பா தேங்க் பண்ணறோம் எனக்கு மொத்தமா கடைசியா வெளிவரக்கூடிய பாடல்கள் வந்து பாட்டு வரும் எல்லா பாட்டும் வராது ஆனா அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பா இருந்தது இந்த படத்துல பாடல்கள் பண்றது அண்ட் மியூசிஷியன்ஸ் அபிநந்தன் ரித்து வைஷாக் விக்கி விக்கி வீட்டு பாலேஷ் ஐயா பத்மஸ்ரீ வாங்கின அவர் தான் இந்த ஆப் ரோன் பண்ணியிருக்கிற அந்த பாட்டுல ஷெனாய் வாசி கொடுத்தாரு சத்யபிரகாஷ் இன்ஜினியர்ஸ் இருக்காரு வெங்கடேஷ் அஸ்வின் ஜார்ஜ் ஜான் ரைட் ஸ்டுடியோஸ் பாரத் தங்கச்சன் ஸ்டுடியோ இன்ஜினியர்ஸ் கிரண் காஷ்யப் சபரி செட்ரிக் யுவராஜ் மகேஷ் ஐயா அவர்கள் இவங்கெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் ப்ரொடியூஸ் பண்ணனால்தான் தான் இத்தனை பேரால இவ்வளவு ஷார்ட் டைம்ல கோஆர்டினேட்டடா ஒர்க் பண்ண முடிஞ்சது சோ எல்லாரையும் சொல்லிட்டேன் எல்லாரையும் தேங்க் பண்ண போறேன் பட் லவர் படத்தை பத்தி முக்கியமா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் நடிச்ச எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா அவரோட அசோசியேஷனை ரொம்ப ஸ்பெஷலா பாக்குறேன் எப்படி மோகன்ராஜனோ அதே மாதிரி நடிகர்கள் நான் ரொம்ப அசோசியேட் ஆனோன்னு தொடர்ந்து பணிபுரியும் சேர்ந்து நினைக்கிற ஒருத்தர் கௌரி வந்து இந்த படத்துக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் அப்படின்னு நான் சொல்லணும் ஏன்னா வந்து ரொம்ப நான் அந்த லாலகுண்டா பொம்மைகள் பண்ணும்போது பயங்கர ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனா எப்படி அவங்க வயசு என்ன கேளுங்க அவங்க என்ன ஏதாவது நான் அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன் நீங்க ஏதாவது மெத்தட் இருக்கா ஏதாவது தியேட்டர் குரூப்ல இருந்திருக்கீங்களா ஒண்ணுமே இல்லைன்றாங்க சோ அவ்வளவு ஒரு நேச்சுரல் பிளேயர் இருக்கிற ஒரு பர்ஃபார்மர் தேங்க்யூ ஃபார் பீங் பார்ட் ஆஃப் திஸ் அண்ட் ஆஃப் அப்கோர்ஸ் என் வீட்டுல எல்லாருமே அவருக்கு முதல் ஃபேன் அப்புறம் தான் அன்னைக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு இவர் வந்தாரு சி நவருன்னு சொல்லிட்டு அவரை போய் பாக்குறாங்க சோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட அபிமானம் இருக்கு எல்லாருக்குமே ஹரிணி நிகிலா எவ்ரிபடி ஹரிஷ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி மிஸ் பண்ணல நினைக்கிறேன் எல்லாருக்கும் நன்றி ஸ்ரேயாஸ் பரத் யாரையும் நினைக்காதீங்கனால வியாஸ் பத்தி பேசிட்டு நான் இந்த உரைய முடிவு பண்ணிக்கிறேன் வந்து நம்ம ஊர்ல அறிவாளிகள் பெருசா பொதுவாக கஷ்டப்படுவாங்க முதல்ல அவங்க வாழ்க்கையில இது வந்து பொதுவான ஒரு விஷயம் ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிடுறேன் அறிவாளியா பிறந்தாலே ஒரு ப்ராப்ளம் தான் நம்ம ஊர்ல கொஞ்சம் சிந்திக்கிறேன்னாலே ஐயோ அவனோட சேராதப்பா வீணா போயிட போறா அப்படின்னு தான் சொல்லுவாங்க நானுமே அனுபவிச்சிருக்கேன் நான் அறிவாளின்னு சொல்லிக்கிறதுக்காக சொல்ல ரொம்ப நீங்க டீப்பா யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கொஞ்சம் தனிமை உங்களை ஒரு மாதிரி இது பண்ணிடும் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஜெயிக்கணும்ன்றதான் என்னுடைய ஆசை வாழ்க்கையில ஏன்னா சிந்தனையாளர்கள் ஜெயிச்சாதான் ஒரு சமூகம் நல்லா இருக்குன்றது அதுக்கான அடையாளம் சிந்தனையாளர்கள் ஜெயிக்க வைக்கிற இண்டஸ்ட்ரியா இது அப்படின்னு நிறைய பேர் முயற்சி பண்றாங்க நான் சொல்றேன் இன்னைக்கு இந்த மேடல என்ன சொல்றேன் இந்த பிரபுராம் வியாஸ் அவரோட கரியர்ல இன்னும் மிகப்பெரிய படங்களை எடுத்து இந்த சமூகத்தை கேஷுவலா நல்ல விஷயங்களை நோக்கி நகர்த்துவாருன்றதை நான் சொல்லிக்கிறேன் அவர் வந்து என்னோட பிரதர் மாதிரி அதனால நான் இந்த உரிமையில நான் சொல்றேன் அம்மா பிக் ஃபேன் ஆஃப் ஹிஸ் ஒர்க் இவரை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவரோட மத்த விஷயங்கள்லாம் நான் போய் பார்த்தேன் இவர் என்ன பண்ணிருக்காரு பெரிய டைரக்டரா வருவாரு நீங்க அண்ட் மகேஷ் யுவராஜ் வந்து ஒரு போராளி ஆக்சுவலா சினிமா காலத்துல ப்ரொடியூசர் அப்படின்னா ஒவ்வொரு ப்ரொடியூசர் சொல்லுவான்ல அந்த மாதிரி இவர் யாருன்னு கேட்டால் ஒரு போராளி தான் நல்ல ஆர்டிஸ்ட பார்த்தே ஆகணும் மக்கள் அவங்களுக்கு வந்து பெருசா தான் நடந்தே ஆகணும் அப்படின்னு மனசார நினைக்கிற ஒரு ப்ரொடியூசர் நீங்க பார்க்கவே முடியாது யுவராஜ் தவிர சோ யுவராஜ் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு எப்பயுமே ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணுவாரு எனக்குன்னு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மகேஷ் ஐயா வந்து எனக்கு ஒரு அரை மணி நேரம் பேசினார் இந்த படம் பாத்துட்டு போன் பண்ணி அவருக்கு அதுக்கு அவசியம் இல்லை ஆக்சுவலா சார் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடலாம் அவ்வளவு ரசிகரங்க இப்போ ரசிகர்களே சேர்ந்து ஒரு படம் பண்ணா அப்படி மாதிரிதான் எல்லாம் இருக்காங்க சோ ரொம்ப ரெண்டு பெரிய பில்லர்ஸ் இவங்கெல்லாம் எல்லாம் அதே மாதிரி ஸ்ரேயாஸ் உங்க ஒர்க் வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நீங்க எப்படி இந்த படத்துக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னாங்க நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனதை கேட்டு உங்க மேல இருக்கிற ரெஸ்பெக்ட் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாச்சு அதை கேட்கும் போது ஸோ கடைசியா ரசிகர்களுக்கு குட் நைட்டுக்கு நீங்க பெரிய வரவேற்பு கொடுத்தீங்க அதே மாதிரி ஆ சாரி முக்கியமான ஆளம் வந்து சக்திவேலன் சார் வந்து நான் வந்து சரி ஓகே அவரு படம் போது நானும் இருந்தேன் சரி அவர் பிரைவேட்டா பார்க்கட்டுமே நம்ம சொல்லிட்டு பத்துல உட்கார்டு பிரதர் என்ன இங்க வந்து உட்காருங்க என் பக்கத்துல அப்படின்னு சொன்னாரு படம் பாக்குறது வந்து அது வரைக்கும் டென்ஷன் வேண்டிகிட்டேன் சொன்னாரு ஏன்னா இந்த படம் வந்து இந்த படம் எந்த சென்ஸ்ல இருந்து வருதுன்றது எல்லாருக்கும் புரிஞ்சு ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கு இந்த படம் சோ அது புரிஞ்சிடணும் அது வந்து எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நம்மளோட ஒர்க் எப்படி இருக்கும் அதெல்லாம் யோசிக்கிறோம் அவர் பக்கத்துல உட்கார்ந்த உடனே எல்லா கவலையும் அவுட்டு ஏன்னா அவர் அந்த படத்தை எப்படி பார்த்தாருன்னா பொதுவா ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி படம் கூட நல்லா சொல்லுவாங்க ஆனா ஒரு ஆடியன்ஸ் மாதிரி அவர் என்ஜாய் பண்ணி கை தட்டி சிரிச்சு ஒவ்வொரு சீனுக்கும் இங்க மியூசிக் நல்லா வந்தா சூப்பர் சூப்பர் பிரதர் அப்படி அந்த மாதிரி பார்த்தாரு சோ எங்களுக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்தது அது சக்தி சார் இருக்காருன்னா ஜனங்களும் நம்புறாங்க அவர் இருந்தாருன்னா ஆடியன்ஸுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு ஓ இவர் நல்ல படம் தானே கொடுப்பாரு அவர் பேர் வந்தாலே நல்ல படம்ன்ற அந்த மினிமம் கேரண்டிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு தான் அவருமே இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு உங்களுக்கு நிறைய பிஸியா இருக்கீங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு அதுக்கு நடுவுல உங்க நேரம் அனுமதித்தால் இந்த படத்தை தயவு செய்து தியேட்டர்ல போய் பாருங்க உங்க வாழ்க்கைக்கு இந்த படம் ஏதாவது கொடுக்குன்ற சொல்லி விடைபெறுகிறேன்